ஒரு வழியாக தமிழக வெற்றி கழகத்திற்கு விசில் சின்னத்தை இந்திய தேர்தல் ஆணையம் உறுதிப்படுத்தியிருக்காங்க. சின்னம் கிடைச்சதுனால விஜய் மீது இருந்த அந்த முழு பாரத்தையும் கொஞ்சம் சின்னத்து மீதுலையும் இறக்கி வைக்கலாம். சின்னம் கிடைச்சதுனால தவெக நிர்வாகிகள் சின்னத்தின் மீது கவனத்தையும் செலுத்தலாம். இது TVK கட்சிக்கு தேர்தல் நெருக்கத்தில் கிடைச்ச ஒரு மகிழ்ச்சியான செய்தி. ஏன்னா கொஞ்ச நாட்களாக ஆளக்கூடிய அரசுகள் விஜய் மீது கடுமையான நெருக்கத்தை கொடுத்துக்கிட்டே வந்தாங்க. அந்த விஷயத்தை ஓவர்டேக் பண்ணுற மாதிரி விசில் சின்னம் தவெகவிற்கு கிடைத்திருக்கு. தவெகவிற்கு எப்படி விசில் சின்னம் கிடைச்சிச்சு என்பதை பற்றி பார்ப்போம். நடக்க போகிற தேர்தலுக்காக தவெக தரப்பில் ஒரு பொது சின்னம் கேட்டு இந்திய தேர்தல் ஆணையத்தில் விண்ணப்பம் பண்ணியிருந்தாங்க. பொதுவாக பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியும் அங்கீகரிக்கப்படாத அரசியல் கட்சியும் தேர்தலில் தங்களுடைய வேட்பாளர் போட்டியிடுவதற்கு ஒரு பொது சின்னம் கேட்டு பேராகிராஃப் 10B படி விண்ணப்பம் கொடுக்கணும். அதன் அடிப்படையில் தவெக சார்பில் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சி என்ற அடிப்படையில் 10 சின்னங்களை தங்களுக்கு விருப்பமான சின்னங்களாக கொடுத்தாங்க. அந்த 10 சின்னத்தில் ஒரு சின்னமான முதன்மையான சின்னமாக விசில் சின்னத்தை தமிழக வெற்றி கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் கொடுத்து உறுதிப்படுத்தியிருக்காங்க. பொதுவாக ஒரு அரசியல் கட்சிக்கு சின்னம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அனைத்து தொகுதிகளையும் ஒரே சின்னத்தில் போட்டி போடுவது கட்சியின் அங்கீகாரமாகவே பார்க்கப்படும். அப்போ தான் மக்கள் மத்தியிலையும் ஒரு நம்பிக்கை ஏற்படும். எனவே ஒரு வேட்பாளர் வெற்றி பெற சின்னம் தான் முக்கியம். அதுவும் தமிழ்நாட்டில் சின்னம் ஒரு பெரிய வேலையை பார்க்கும். விசில் சின்னத்தால் தவெகவுக்கு இருக்கக்கூடிய அட்வான்டேஜை பற்றி பார்ப்போம். முதல்ல தேர்தலுக்கு 3 மாதத்துக்கு முன்னாடியே சின்னம் கிடச்சிருக்கு. அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்ப்பதற்காக தேவையான கால அளவும் இருக்குது. விசில் சின்னத்தை விஜய் ரசிகர்கள் ரொம்ப ஈஸியாகவே கனெக்ட் பண்ணிக்க முடியும். அடுத்தது விஜய் மூலமாக எப்படி TVK சென்று சேர்ந்துச்சோ அதே போல் விஜயினுடைய பாடல் மூலமாக விசில் போடு என்ற பாடல் மூலமாகவும் நல்ல பிரபலமாக விசில் சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க முடியும். அடுத்து அனைத்து மக்களுக்கும் பரிச்சயமான சின்னமாக விசில் சின்னம் இருக்குது. அடுத்து அனைத்து மக்களுக்கும் விசில் சின்னத்தை கொடுக்கலாம். அப்படி கொடுப்பதன் மூலமாக பர்செப்ஷன் பேட்டிலில் டிவிகேவுக்கு அட்வான்டேஜும் இருக்குது. அடுத்து உடல் மொழி என்று சொல்லக்கூடிய உடல் தோரணை மூலமாகவும், அதாவது தங்களுடைய கைகளின் மூலமாக விசில் அடிப்பதன் மூலம் தங்களுடைய சின்னத்தை ப்ரமோட் பண்ணவும் முடியும். அடுத்து விசில் சின்னத்தால் டிவிகேக்கு இருக்கக்கூடிய டிஸ்அட்வான்டேஜை பற்றி பார்ப்போம். முதல் காரணமாக இந்த சின்னம் குறிப்பிட்டவர்களுக்கான சின்னமாக சுருங்கி போவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா TVK இளைஞர்களால சூழ்ந்து கட்டமைக்கப்பட்டிருக்கு என்று சொல்றாங்க. அடுத்து ஒரு அரசியல் மாற்றத்தை விஜய் கொடுப்பாரு என்று நினைத்தவர்களுக்கு எப்படி பார்க்க போறாங்க? விசில் சின்னத்துக்கா வாக்களிக்கணும்? ஏன்னா விசில் அடிக்கிறவர்களை அவர்கள் தேவையில்லாத செயல்களை செய்யக்கூடியவர்கள் என்று கொஞ்சம் ஒதுக்கி பார்க்கக்கூடிய சூழல் வரும் என்றும் சொல்றாங்க. அடுத்து தவெக சார்பில் தேர்தலில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர் விசில் சின்னத்தை எப்படி அணுகி வாக்கு கேட்க போறாரு? ஏன்னா விசில் சின்னத்தை கொண்டாடக்கூடியவர்கள்ட்ட ஈஸியாக கனெக்ட் பண்ணி வாக்கு கேட்டுடலாம். ஆனால் விசிலை தவறாக பார்க்கக்கூடியவர்கள்கிட்டையும் ஒரு மாற்றத்தை விரும்பக்கூடியவர்கள்ட்டையும் எப்படி வாக்கு கேட்பது என்ற தயக்கமான சூழ்நிலை உருவானா அந்த வேட்பாளர் ஒரு வகையான மன அழுத்தத்தையும் சோர்வையும் சந்திப்பார் என்று சொல்றாங்க. அடுத்தது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, டிவிகேவிற்கு அதிகப்படியான பெண்கள் வாக்கு இருக்குன்னு பலரும் சொல்றாங்க. விஜய் ரசிகைகள் எப்படி இந்த விசில் சின்னத்தை பார்க்க போறாங்க? ஏன்னா பெண்கள் இயல்பாகவே விசில் அடிப்பவர்களையும் விசில் சத்தத்தை கேட்டாலும் அது அவர்களை காயப்படுத்துகிற மாதிரியும் மனசை தூண்டி விட்டு கோபமடையக்கூடிய ஒரு சத்தமாக பார்ப்பாங்க. அது அவர்களுடைய மனசை பாதிக்கக்கூடிய ஒரு காரணமாக இருக்கும். அதிகப்படியான பெண்கள் விசில் சத்தத்தை ஏற்றுக்கொள்ளவே முடியாதுன்னு சொல்கிறாங்க. இந்த விசில் சின்னத்தால் பெண்களின் வாக்குகளில் ஒரு குறிப்பிட்ட வாக்குகள் குறைவதற்கான சூழலும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா விஜய் ரசிகர்கள் விஜய்க்காக உறுதியாக வாக்கு செலுத்திடுவாங்க. அப்படி இருக்கையில் பொதுவான மக்கள்களை ஈர்க்கக்கூடிய ஒரு சின்னத்தை வாங்கியிருக்கலாமா, இல்லை விசில் சின்னத்தையே பொதுமக்களும் பெண்களும் ஏற்றுக்குவாங்களா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள்.